சூரியன் பக்கத்துல இருக்கா இல்ல ஆஸ்திரேலியா பக்கத்துல இருக்கா? சூரியனோட தூரம் தான் மிஸ் கம்மி, அதான் ரொம்ப பக்கத்துல இருக்கு. சூரியன் பூமியில இருந்து பல லட்சம் கிலோமீட்டருக்கு தூரத்துல இருக்குன்னு எத்தனை தடவை சொல்லிருக்கேன். அவ்வளவு சொல்லியும் லூசு மாதிரி சூரியன் பக்கத்துல இருக்குங்கற. இங்க இருந்து பார்த்தா சூரியன் தெரியுதுல்ல, ஆனா இங்க இருந்து பார்த்தா ஆஸ்திரேலியா கண்ணுக்கு தெரியுதா? இல்ல இல்ல, அப்ப சூரியன் தானே பக்கத்துல இருக்கு.
அதானே.
அறிவு கெட்ட மட பயல்களா.
போதும் நிறுத்துங்க மிஸ். பாவம் என் நண்பனே லவ் ஃபெயிலியர்ல உட்கார்ந்திருக்கான்.
இந்த வயசுலயே லவ்வா?
ஆமா, காலையில என் ஃப்ரெண்ட ஒருத்தி ரிஜெக்ட் பண்ணிட்டா, அதான் ஃபீலிங்ஸ்ல உட்கார்ந்திருக்கான். அவன போய் திட்டுறீங்க.
ரிஜெக்ட் ஆயிடுச்சா? உங்க மூஞ்சி எல்லாம் யாருடா லவ் பண்ணுவா?
நீ அழாத நமச்சி. கடைக்கு போனா கம்மி காசு உள்ள பொருட்களை எல்லாரும் எடுப்பாங்க. ஆனா விலை அதிகமா இருக்க பொருளை தான் யாரும் எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நீயும் எக்ஸ்பென்சிவான ஒரு ஆளு. அதான் அந்த பிள்ளை உன்னை ரிஜெக்ட் பண்ணிருச்சு. நீ அழாத சரியா?